Hi friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க the Chennai silks video தாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்களோட காட்டன் saree collections தாங்க. இப்போ சம்மர் எல்லாம் வரப்போகுது. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம சென்னை சில்கில் வந்திருக்குங்க, புது கலெக்ஷன்ஸாக. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற இந்த saree வந்து உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருதுங்க. இது வந்து உங்களுக்கு மதுரை சுங்குடி saree தாங்க. இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்க மாதிரி பல்லு கொடுத்துருக்குங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன். இது வந்து உங்களுக்கு சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸு சின்னாலம்பட்டி சாரீஸுங்க. இந்த சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நைன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. பத்திக் டிசைன்லான சாரீ தாங்க இது. இந்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கலர் காம்பினேஷன் அழகாக இருக்குது. இது ப்ளவுஸு, இது வந்து இதோட பார்டருங்க. இது வந்து தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருதுங்க. சுங்குடி சாரீ தாங்க இதுவும். நெக்ஸ்ட் இது பாருங்கள், நல்ல ஒரு மெரூன் ஷேடில் கொடுத்துருக்காங்க. நைன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த சாரீ பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக டாட்டட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு மதுரை சுங்குடி சாரீ தாங்க. வித் பார்டர் கொடுத்துருக்கு பாருங்கள். ப்ளூ அண்ட் வைலட் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருக்குது. இந்த கலரும் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆரஞ்சு கலரில் வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலரில் லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் பாருங்கள், ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து உங்களுக்கு டிசைன் மாதிரி கொடுத்துருக்கு. டபுள் பார்டர் சாரீ தாங்க இது. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஆஷ் கலருங்க. ஆஷ் வித் ஒரு ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. டார்க் ஆரஞ்சு கலருங்க. ரெட்டிஷ் கலர் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருது இதோட ப்ரைஸு. சின்னாலம்பட்டி சாரீ தாங்க இது. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நல்ல ஒரு எல்லோவில் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்க மாதிரி ஒரு சாரீ கலெக்ஷன் தாங்க. ஆஷ் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க இதோட ப்ரைஸு. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு நைன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருதுங்க. ஒரு எலிஃபெண்ட் அண்ட் பீகாக் டிசைனில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ சாரீ உங்களுக்கு சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருதுங்க.
இந்த saree nine ninety five rupees வருதுங்க. இதோட பார்டர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுலேயே வந்து எல்லோ ஷேட்லையும் கொடுத்துருக்காங்க. இதோட பார்டர் வந்து ஒரு பத்திக் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குங்க. சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருது இதோட ப்ரைஸு. பத்திக் டிசைன் சாரீ தாங்க. நெக்ஸ்ட் இந்த ப்ளூ பாருங்கள், ப்ளூ சூப்பராக இருக்குது. சிக்ஸ் நைன்டி ஃபைவ் ருபீஸுங்க. ப்ளூ வித் ஒரு பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவும் சுங்குடி டிசைன்லான ஒரு சாரீ தாங்க. ஒயிட் கலரில் சூப்பராக இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், செவன் நைன்டி ஃபைவ் ருபீஸு. இந்த பார்டர் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக டாட்டட் டிசைன்லான சாரீ தாங்க. இது சுங்குடி டிசைன் சாரீ தான். சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி சாரீஸ்லாம் தான் நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், ஒரு க்ரீன் ஷேடில் கொடுத்துருக்காங்க. Six forty five rupees with maroon colour பார்டரில் கொடுத்துருக்குங்க. இது நல்ல ஒரு லைட் ப்ளூ ஷேடில் கொடுத்துருக்காங்க வித் மெரூன் கலர் பார்டரில். சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன் பார்க்குறதுக்கு. இந்த சாரீ வந்து உங்களுக்கு six ninety five five ninety five rupees வருதுங்க. இது பாருங்கள், லைட் ரொம்ப ரொம்ப லைட் க்ரீன் ஷேடில் கொடுத்துருக்காங்க. குட்டியான ஒரு பார்டர் கொடுத்துருக்குங்க இந்த சாரீக்கு. ஃபைவ் நைன்டி ஃபைவ் ருபீஸ் வருது இதோட ப்ரைஸு. இந்த சாரீ பாருங்கள், நல்லா dark green with red colour காம்பினேஷனில் பத்திக் டிசைன் பிரிண்டடில் கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் நைன்டி ஃபைவ் ருபீஸ் வருது இதோட ப்ரைஸு. இது ரெட் அண்ட் பிளாக் கலரில் பிளாக் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சின்னதான ஒரு பார்டர் தான். ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க இதோட ப்ரைஸு. நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த பிளாக் அண்ட் ஒயிட் வந்து உங்களுக்கு பார்டருங்க. சாரீ டிசைன் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கு. இது பல்லு, ப்ளவுஸும் அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ப்ளவுஸ் பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. அதிலே வந்து வேற ஒரு ஷேடுங்க. இந்த ஷேடு சூப்பராக இருக்குங்க. செவன் நைன்டி ஃபைவ் ருபீஸ் வருது இதோட எல்லாம் ப்ரைஸு. இது வந்து உங்களுக்கு ஹைதராபாத் பிரிண்டட் சாரீ தாங்க. இது இந்த சாரியோட ப்ளவுஸுங்க. இது நல்ல ஒரு ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. ஒரு பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்க மாதிரி சாரீஸ் தாங்க. நைன் நைன்டி ஃபைவ் ருபீஸ் வருது இதோட ப்ரைஸு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கலர் செட்டில் நிறையா இருக்குது. குட்டியான பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் கலர்லேயே வந்து உங்களுக்கு ஒரு பீகாக் டிசைன்லேயே பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நம்ம கொஞ்சம் மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்த்துருக்குங்க. நம்ம chennai silkல ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்கள், நல்ல ப்ளூ ஷேடில் கொடுத்துருக்காங்க. கோல்டன் ஜெரியில் வந்து உங்களுக்கு பார்டரும் கொடுத்துருக்குங்க. எயிட் நைன்டி ஃபைவ் ருபீஸ் வருதுங்க இந்த சாரியோட ப்ரைஸு. நெக்ஸ்ட் இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு சுங்குடி டிசைன்லேயே ஒரு புது டிசைனுங்க, புது மாடலாக கொடுத்துருக்காங்க. எயிட் நைன்டி ஃபைவ் ருபீஸ் வருது. இதோட பார்டர் பாருங்கள், பார்டர் அழகாக இருக்குது. இது வந்து செவன் நைன்டி ஃபைவ் ருபீஸுங்க. பேட்ச் ஒர்க் சாரீ தாங்க இதுவும். இது செவன் நைன்டி ஃபைவ் ருபீஸுங்க. ஒரு சிக்கன் காரி ஒர்க்னு சொல்லுவாங்க இந்த ஒர்க்குக்கு. பார்டர் கலர்லேயே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், அழகாக இருக்குது இந்த சாரீ. கலர் காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பிளாக் அண்ட் ரெட் காம்பினேஷன் எப்போவும் சூப்பராக இருக்குங்க. செவன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. சின்னாளம்பட்டி சாரீ தாங்க இது. இது பாருங்கள், ரெட் அண்ட் பிளாக்கில் இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்க மாதிரி கொடுத்துருக்குங்க. சூப்பராக இருக்குது இதுவும் பார்க்குறதுக்கு. இந்த ப்ளூ கலெக்ஷனும் வந்து உங்களுக்கு ரெட் கலரில் பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க எல்லாமே. நெக்ஸ்ட் இது பாருங்கள், வைலட் ஷேடில் கொடுத்துருக்காங்க. நைன் நைன்டி ஃபைவ் ருபீஸுங்க.
இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.